Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பத்தாம் வகுப்பு கணக்கு புத்தகத்தில் உள்ள இயல் ஒன்று உறவுகளும் சார்புகளும். இந்த இயல் ஒன்றில் உள்ள பயிற்சி ஒன் பாயிண்ட் ஃபோரில் உள்ள பயிற்சி கணக்கு இரண்டு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த பயிற்சி ஒன் பாயிண்ட் ஃபோர் வந்து பேஜ் நம்பர் டுவெண்ட்டி சிக்ஸில் இருக்குது. பயிற்சி கணக்கு இரண்டு. ஃபஸ்ட்டு கணக்கு ரீட் பண்ணுவோம். எஃப் ஏ டு பி என்ற சார்பானது f of x is equal to x by two minus one என வரையறுக்கப்படுகிறது. இங்கு a is equal to கணம் two comma four comma six comma ten comma twelve, b is equal to zero comma one comma two comma four comma five comma nine ஆக இருக்கும்போது சார்பு எஃப்ஐ பின்வரும் முறைகளில் குறிக்க. ஃபஸ்ட்டு வந்து வரிசை ஜோடிகளின் கணமாக எழுத சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது வந்து அட்டவணை படுத்த சொல்லியிருக்காங்க. மூன்றாவது வந்து அம்புக்குறி படம் வரை வரைய சொல்லியிருக்காங்க. நான்காவது வந்து வரைபடம் வந்து ட்ரா பண்ண சொல்லியிருக்காங்க. இது வந்து எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு பார்ப்போம். இப்போ தீர்வுன்னு சொல்லிட்டு எழுதிக்கோங்க. ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கூடிய இந்த ஏயும் பியும் எடுத்து எழுதிக்கோங்க. ஏ ஏ கணத்தையும் பி கணத்தையும் எடுத்து எழுதிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் எஃப் ஆஃப் எக்ஸ் என்ன கொடுத்துருக்காங்க? F of x is equal to x by two minus one, அதையும் எடுத்து எழுதிக்கோங்க. இப்போ இந்த ஏங்கிற கணத்தில் உள்ளது எதை குறிக்கும்? எக்ஸை குறிக்கும். சப்போ அந்த எக்ஸுக்குள்ளே ஒய் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கண்டுபிடிக்கணும். அந்த எக்ஸுக்குள்ளே f of x, f of எக்ஸ்னால் என்னது குறிக்கும்? ஒய்யை குறிக்கும். சரியா? ஸோ இப்போ அந்த எக்ஸுக்குள்ளே எஃப் ஆஃப் எக்ஸ் என்னன்னு சொல்லிட்டு கண்டுபிடிப்போமா? இந்த ஃபார்முலாவில் போட்டு கண்டுபிடிக்கணும். இது ஃபார்முலா இல்லை, அதாவது கணக்கில் கொடுத்துருக்கூடிய சமன்பாடு, நம்ம கண்டுபிடிக்க கண்டுபிடிக்கிறதுக்காக கொடுத்துருக்கூடிய சமன்பாடு இதில் போட்டு கண்டுபிடிக்கணும். இப்போ எக்ஸ் is equal to ரெண்டாக இருந்ததுன்னா ஃபஸ்ட்டு இதெல்லாம் எடுத்து எழுதிக்கோங்க. X is equal to, x is equal to four, x is equal to six, x is equal to ten, x is equal twelve. அப்படி வரிசையாக ஃபஸ்ட்டு எடுத்து எழுதிக்கோங்க. ஸோ அப்போ தான் எல்லா நம்பரையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் இதில் கரெக்டாக எழுதியிருப்பீங்க. சரியா? ஃபுல்லாக எடுத்து எழுதிட்டு ஸோ அதுக்கப்புறம் நம்ம இது கண்டுபிடிப்போமா? எஃப் ஆஃப் எக்ஸ், எக்ஸ் வந்து என்ன? ரெண்டு. அப்போ f of two is equal to x இருக்கக்கூடிய இடத்துல டூ போடணும். எக்ஸ் எங்கெல்லாம் இருக்குதோ அந்த இடத்துல டூ போட்டு நம்ம சால்வ் பண்ணி ஆன்சர் எழுதணும். சரியா? ஸோ இப்போ f of two is equal to two by two minus one is equal to ரெண்டு பை ரெண்டு one, one minus one, one minus one zero. So இப்போ எக்ஸ் வந்து ரெண்டாக இருந்தேன்னா எஃப் ஆஃப் டூ வந்து என்ன இருக்கும்? ஜீரோவாக இருக்கும். அப்போ டூ கமா ஜீரோ அப்படின்னு சொல்லிட்டு எழுதிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் x is equal to four, x is equal to four. அப்போ எஃப் ஆஃப் ஃபோர் கண்டுபிடிப்போமா?
எஃப் ஆஃப் எக்ஸ் இருக்க இடத்துல ஃபோர் போட்டுக்கோங்க. F of four is equal to four by two minus one. Four by two minus one. Four by டூனா ஒரு இரண்டு ரெண்டு, இரு இரண்டு நாலு. அப்போ ரெண்டு மைனஸ் ஒன். ரெண்டு மைனஸ் ஒன் என்ன வரும்? ஒன். ரெண்டுலேருந்து ஒன்று கழிச்சா ஒன். அப்போ எக்ஸ் is equal to நாலுனா f of four is equal to எத்தனை? ஒன்று. அப்போ நாலு கமா ஒன்று வரும். அடுத்து x is equal to six. X is equal to சிக்ஸ்னா அப்போ f of six is equal to six by two minus one. F of six is equal to six by two minus one. ஒரு இரண்டு ரெண்டு, மூவி ரெண்டு ஆறு. இப்போ மூணு மைனஸ் ஒன். மூணுலேருந்து ஒன்று கழிச்சிங்கன்னா ரெண்டு கிடைக்கும். சரியா? அப்போ எக்ஸ் is equal to ஆறாக இருக்கும்போது எஃப் ஆஃப் சிக்ஸ் வந்து எத்தனை? ரெண்டு. அப்போ ஆறு கமா ரெண்டு அப்படின்னு சொல்லி எழுதணும். அடுத்து x is equal to ten. X is equal டென்னா f of ten is equal to ten by two minus one. இப்போ f of ten is equal ten by two minus one. ஒரு ரெண்டு ரெண்டு, ஐ ரெண்டு பத்து. இப்போ அஞ்சு மைனஸ் ஒன். அஞ்சுலேருந்து ஒன்று கழிச்சிங்கன்னா என்ன கிடைக்கும்? நாலு. அப்போ எக்ஸ் is equal to பத்தா பத்தாக இருக்கும்போது எஃப் ஆஃப் பத்து வந்து எத்தனை? நாலு. அப்போ பத்து கமா நாலு அப்படின்னு சொல்லிட்டு எழுதணும். அடுத்து x is equal to twelve போடணும். X is equal twelve போட்டிங்கன்னா f of twelve is equal to twelve divide by two minus one. Twelve divide by two minus one. ஒரு இரண்டு ரெண்டு, ஆறு இரண்டு பன்னிரெண்டு. இப்போ ஆறு மைனஸ் ஒன். ஆறுலேருந்து ஒன்று கழிச்சிங்கன்னா அஞ்சு கிடைக்கும். ஸோ இப்போ எக்ஸ் is equal to பன்னிரெண்டாக இருக்கும்போது எஃப் ஆஃப் பன்னிரெண்டு எத்தனைனா ஐந்து. அப்போ பன்னிரெண்டு கமா ஐந்து அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். இப்படி வந்து ஈஸியாக நீங்கள் வந்து எக்ஸ் வேல்யூஸை போட்டு எஃப் ஆஃப் எக்ஸ் வேல்யூஸ் வந்து கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சி வந்து இந்த ஜோடிகளை வந்து ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சி வச்சுக்கோங்க. சரி, ஃபஸ்ட்டு என்ன கேட்டிருந்தாங்க? வரிசை ஜோடிகளின் கணம் கேட்டிருந்தாங்க, அப்படி தானே? அதை எழுதுமா? வரிசை ஜோடிகளின் கணம். இது வந்து என்ன சார்பு கொடுத்துருந்தாங்க? எஃப். சரியா? ஸோ அப்போ எஃப் is equal to கணம், இது அப்படியே கமா போட்டு எழுதிக்கோங்க. Two comma zero comma four comma one comma six comma two comma ten comma four comma twelve comma five. இதான் வந்து என்னென்னா வரிசை ஜோடிகளின் கணம். ரொம்ப ஈஸியாக எழுதிடலாம். சரி, அடுத்து ரெண்டாவது என்ன கேட்டிருந்தாங்க? ஃபஸ்ட் உள்ளது எழுதியாச்சு. ரெண்டாவது என்ன கேட்டிருந்தாங்க? அட்டவணைப்படுத்த சொல்லியிருந்தாங்க, எழுதுனே. ஸோ அப்போ அட்டவணை ஈஸியாக இப்போ இதை வச்சு எப்படி ஈஸியாக எழுதிடலாம். அட்டவணைன்னு போட்டுக்கோங்க. எக்ஸ் மேலே எக்ஸ், கீழே எஃப் ஆஃப் எக்ஸ். சரியா? ஸோ இப்போ எக்ஸ் வேல்யூ என்னலாம்? Two four six ten twelve. Two four six ten twelve. So அப்போ அந்த டூக்கு என்ன கண்டுபிடிச்சிருந்தோம்? ஜீரோ. ஃபோருக்கு வந்து ஒன், சிக்ஸுக்கு வந்து டூ, டென்னுக்கு வந்து ஃபோர், டுவெல்லுக்கு வந்து ஃபைவ். ஸோ இப்போ இதில் லைனாக எழுதிடணும். Zero one two four five அப்படியே எடுத்து எழுதிட வேண்டியதான். இதான் வந்து அட்டவணைப்படுத்துறது. ஸோ இப்போ ரெண்டாவது உள்ளது எழுதிட்டோம். ஸோ அடுத்து மூணாவது உள்ளது அம்புக்குறி படம் ட்ரா பண்ணணும்.
சம்புக்குறி படம் ட்ரா பண்ணுறதுக்கு வந்து ஏ பி. ஏ வந்து ஏ கணத்தில் என்னெல்லாம் கொடுத்துருந்தாங்க? ரெண்டு நாலு ஆறு பத்து பன்னிரெண்டு. பியில் வந்து ஜீரோ ஒன்று ரெண்டு நாலு அஞ்சு ஒம்பது. அப்படியே எடுத்து எழுதிக்கோங்க. ஏழு கொடுத்துருக்கதையோ பியில் கொடுத்துருக்கிறது அப்படியே எடுத்து எழுதிக்கோங்க. இப்போ வந்து அம்புக்குறி படம் வந்து ட்ரா பண்ணுறதுக்கு வந்து இந்த வரிசை ஜோடிகளின் கணத்தை தான் நம்ம குறிப்போம். ரெண்டு கமா ஜீரோ, ரெண்டுலேருந்து ஜீரோக்கு ட்ரா பண்ணணும் அம்புக்குறி படம். நாலு கமா ஒன்று, நாலுலேருந்து ஒன்றுக்கு ட்ரா பண்ணுங்கள். அடுத்து ஆறுலேருந்து ரெண்டுக்கு ட்ரா பண்ணுங்கள். ஆறுலேருந்து ரெண்டுக்கு ட்ரா பண்ணணும் அம்புக்குறி படம், அம்புக்குறி போடணும். அடுத்து பத்து கமா நாலு, பத்துலேருந்து நாலுக்கு ட்ரா பண்ணிக்கோங்க. அடுத்து பன்னிரெண்டு கமா ஐந்து, பன்னிரெண்டுலேருந்து ஐந்துக்கு ட்ரா பண்ணிக்கோங்க. இதுதான் வந்து என்னென்னா அம்புக்குறி படம். ஸோ அதுக்குள்ள அம்பு அம்புக்குறி படம். சரியா? இப்போ அம்புக்குறி படம் ட்ரா பண்ணியாச்சு. அடுத்து வந்து என்ன ட்ரா பண்ண சொல்லியிருந்தாங்க? வரைபடம், கிராஃப் ட்ரா பண்ண சொல்லியிருந்தாங்க. கிராஃபும் அதே மாதிரி தான், ஈஸி தான். சரியா? இப்போ வந்து அட்டவணையில் நமக்கு வந்து இது எக்ஸ், இது ஒய். ஒய்ங்கிறது ஒய்ஹெச்சில் உள்ளது என்னென்னா f of x. F of x is equal to y. சரியா? ஸோ இப்போ அந்த ஒய்ஹெச்சில் வந்து எஃப் ஆஃப் எக்ஸ் வந்து குறிப்போம். ஸோ இப்போ எக்ஸில் வந்து ரெண்டுலேருந்து பன்னிரெண்டு வரைக்கும் இருக்குது. ஸோ அதனால் நம்ம வந்து இப்படி மார்க் பண்ணிக்கணும். ஜீரோ ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னிரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு மார்க் பண்ணிக்கிடுவோம். ஸோ அதுக்கப்புறம் எஃப் ஆஃப் எக்ஸ் இதில் வந்து ஜீரோ ஒன்று ரெண்டு மூ ரெண்டு நாலு அஞ்சுன்னு இருக்குது. சரியா? மூணு கிடையாது. சப்போஸ் வரிசையாகவே எழுதிக்கலாம். ஒய்ஹெச்சில் வந்து ஜீரோ ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. இப்போ மார்க் பண்ணுவோமா? எக்ஸில் வந்து ரெண்டு, எஃப் ஆஃப் எக்ஸில் வந்து ஜீரோ. இதில் எஃப் ஆஃப் எக்ஸ்னு குறிச்சிக்கோங்க. சரியா? ஒய்ன்னு குறிக்கணும் அல்லது எஃப் ஆஃப் எக்ஸ்ன்னு சொல்லிட்டு குறிக்கணும். நமக்கு இங்கே எஃப் ஆஃப் எக்ஸ்ன்னு நம்ம எடுத்துருக்கிறதுனால எஃப் ஆஃப் எக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு குறிச்சிக்கோங்க. இப்போ ரெண்டு கமா ஜீரோ. ஸோ இப்போ ரெண்டு எக்ஸ்ஹெச்சில் வந்து ரெண்டும் எஃப் ஆஃப் எக்ஸில் வந்து ஜீரோ, ரெண்டு இங்கே எஃப் ஆஃப் எக்ஸில் ஜீரோ. ஸோ இப்போ இதில் வரும் ரெண்டு கமா ஜீரோ. ஸோ அடுத்து நாலு ஒன்று, எக்ஸில் வந்து நாலு, எஃப் ஆஃப் எக்ஸ் வந்து ஒன்று. ஸோ மார்க் பண்ணி நாலு கமா ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு எழுதிக்கோங்க. ஸோ அடுத்து ஆறு ரெண்டு, எக்ஸில் வந்து ஆறு, எஃப் ஆஃப் எக்ஸ் வந்து ரெண்டு, எக்ஸில் வந்து ஆறு, எஃப் ஆஃப் எக்ஸ் வந்து ரெண்டு. இதில் பக்கத்தில் எழுதிக்கோங்க இப்படி கமா போட்டு. சரியா? அடுத்து பத்து கமா நாலு, எக்ஸில் வந்து பத்து, எஃப் ஆஃப் எக்ஸில் வந்து நாலு.
பத்து கமா நாலு. அடுத்து பன்னிரெண்டு, எக்ஸில் வந்து பன்னிரெண்டு, எஃப் ஆஃப் எக்ஸில் வந்து ஐந்து, பன்னிரெண்டு இங்கே ஐந்து. இதில் மார்க் பண்ணிக்கோங்க, பன்னிரெண்டு கமா ஐந்து இப்படி எழுதிக்கோங்க. இதான் வந்து அதுக்குள்ளே வரைபடம். சரியா? இப்படி தான் வந்து ட்ரா பண்ணணும். அப்போ இதில் கேட்டிருந்த வரைபடமும் நம்ம ட்ரா பண்ணிட்டோம். இதில் உள்ள நாலுமே நம்ம செஞ்சிட்டோம். இதோட பயிற்சி கணக்கு இரண்டு வந்து முடியுது. Thank you.